Udhayanidhi இப்போ தான் வந்தார். அவரோட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஸ்டாலின் கூடவே இருந்தவங்களாம் இருக்காங்க. இப்போ அன்றைக்கி வந்து நே கே நேரு வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ஏதோ பண்ணும்போது ஒருத்தர் வந்து கோஷம் போடுறாரு, நீங்கள் தான் அடுத்த முதல்வருன்ட்டு. அதுக்கு அவர் பதறாரு அவர். அப்போ அது அவங்க கேட்கவே அவங்களுக்கு திராணி இல்லை. அதில்
அவர் வர்றதுக்கே சான்ஸ் இல்லை. ஏன்னா வாரிசுன்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கண்டு அவர் சான்ஸ் இல்லை. துரைமுருகன் இருக்கார்.
துணை முதலமைச்சராக வர்றதுக்கு வாய்ப்பு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது வீதம் இருக்குது. இதில் எல்லாம் சீனியாரிட்டி ஜூனியாரிட்டி எல்லாம் பார்க்க முடியாது. அவங்களோட திறமை செயல்பாடு இதுதான்.
வரும் கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா சீனியர்ஸ் இருக்காங்க, அதுக்கு முன்னாடி அவங்க பையனை கொண்டு வராங்கன்னு சொல்லி கருத்து வேறுபாடு வரும். அதை அவங்க எப்படி டேக்கிள் பண்ணுறாங்கிறத பொறுத்து தான் ப்ரோ இருக்கு.
உதயநிதி ஆக்கலாம், பட் ஆனால் வந்து ப்ளேயர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அவருக்கு.
இப்போ கலைஞர் இருந்தார், அடுத்து ஸ்டாலின் வந்தார், இப்போ அடுத்தது அவங்க பையன், அதுக்கப்புறம் அவங்க பையன் தான் வரும். வெளியே எங்கேயுமே விட மாட்டேங்கிறாங்களே. மேபி இப்போ அந்த துரைமுருகன் மூத்த அமைச்சர்லாம் அவர்லாம் இருக்கார், ஏன் அவருக்கெல்லாம் அடுத்து கொடுக்கல?
சிறப்பாக பண்ணலாம். அவர் யங்ஸ்டரு, சீனியர்லேருந்து ஒரு ஜூனியருக்கு கொடுக்கலாம்.
அவங்க பரம்பரை பரம்பரையாக கட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவர் நெக்ஸ்ட்டு பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஏன் பட் அவர் பண்ணுறது இருந்தாலும் வேறு வேறு யாருக்குன்னா அந்த வாய்ப்பு கொடுக்கலாம். ஆல்ரெடி அவங்க சீனியாரிட்டி யாருன்னா இருப்பாங்கள்ல, துரைமுருகன்.
என்னோட கன்சர்ன் என்ன, கனிமொழி மேடம் வந்தால் ஓகே. ஏன்னா அவங்களாம் சீனியர். ஸோ அவங்க வந்தாங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே.
அந்த கட்சியில் சீனியர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அது அவங்க தான் அதுக்கு அப்ளை பண்ணி கேட்கணும். அதை நான் வரணும், எனக்கு சீனியர், எனக்கு அதுக்கு. ஏன்னா அவரோட முதல்வர் கூட இருந்தவர் துரைமுருகன், அவனும் இருக்காங்க. அவங்க கேட்கலாம், அவங்களே கேட்காம இருக்காங்க அதை.
Tower news வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இப்போ தமிழக முதல்வர் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காரு. அவர் திரும்பி வந்ததும் அமைச்சரவையில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. udhayanidhi stalin அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்க போகிறதா நெட்டிசன்களும் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய கருத்து வேறுபாடுகளும் அதில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்கும்போது இவருக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு நிறைய சச்சரவுகளும் போயிட்டு இருக்கு. இதை நம்ம மக்கள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம், அவரை ஆதரிக்கிறாங்களா இல்லையான்னு. வாங்க.
அவர் வர்றதுக்கே சான்ஸ் இல்லை. ஏன்னா வாரிசுன்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கண்டு அவர் சான்ஸ் இல்லை. துரைமுருகன் இருக்கார், அவருக்கு தான் கொடுப்பாங்க.
துணை முதலமைச்சராக வர்றதுக்கு வாய்ப்பு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது வீதம் இருக்குது. ஏன்னா இதில் எல்லாம் சீனியாரிட்டி ஜூனியாரிட்டி எல்லாம் பார்க்க முடியாது. அவங்களோட திறமை செயல்பாடு இதுதான்.
அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. வரும் கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா சீனியர்ஸ் இருக்காங்க, அதுக்கு முன்னாடி அவங்க பையனை கொண்டு வராங்கன்னு சொல்லி கருத்து வேறுபாடு வரும். அதை அவங்க எப்படி டேக்கிள் பண்ணுறாங்கிறத பொறுத்து தான் ப்ரோ இருக்குது.
உதயநிதி ஆக்கலாம், பட் ஆனால் வந்து ப்ளேயர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அவருக்கு. ஏன்னா வந்து இப்போ ஸ்டாலின் வந்து துணை மு துணை முதல்வர் ஆல்ரெடி இருந்திருக்காரு.
ம்.
இருந்துட்டு இப்போ அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து அவர் வந்து முதல்வராக இருக்கார். உள்ளாட்சித்துறை ஆல்ரெடி அவர் வந்து வகிச்சிருக்காரு கலைஞர் பீரியடில்.
ம். ம்.
ஸோ அது அது மாதிரி அவருக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஆக்சுவலி இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கப்புறம் கொடுத்தாருன்னா he can perform better well.
ம். ம்.
இப்போ கலைஞர் இருந்தார், அடுத்து ஸ்டாலின் வந்தார், இப்போ அடுத்தது அவங்க பையன், அதுக்கப்புறம் அவங்க பையன் தான் வரும்.
ம். ம்.
வெளியே எங்கேயுமே விட மாட்டேங்கிறாங்களே. மேபி இப்போ அந்த துரைமுருகன் மூத்த அமைச்சர்லாம் அவர்லாம் இருக்கார், ஏன் அவருக்கெல்லாம் அடுத்து கொடுக்கல?
ம். ம். கனிமொழி இருக்காங்க, ராசா இருக்காங்க.
ஏன் இவங்களுக்கெல்லாம் மற்றதெல்லாம் கொடுக்கல? அவங்க மகனுக்கே இப்படியே கொடுத்தாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்க ஃபேமிலியில் பாலிடிக்ஸ் நடக்குது. ஸோ அதனால்.
ம். இப்போ udhayanidhi stalin அவர்களை வந்து டெபுட்டி சிஎம்மாக ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சிறப்பாக பண்ணலாம்.
சிறப்பாக பண்ணலாங்களா? இப்போ
ஏன் சொல்ல வரேன்னா, அவர் யங்ஸ்டரு, இவரும் பாவம் கொஞ்சம் ஐ மீன் நல்லா இருக்கார்.
ம்.
பட்டு சீனியர்லேருந்து ஒரு ஜூனியருக்கு கொடுக்கலாம்.
ம்.
எங்களுக்கு கொடுத்தா சந்தோஷம் தான். பொதுமக்கள் என்ற முறையில் எனக்கு சந்தோஷம் தான்.
ம். மாற்றங்கள் தேவைப்படும்.
மாற்றம் இவர் நல்லா பண்ணுறாரு, அதில் எந்த ஒரு கொஸ்டினும் கிடையாது.
ம்.
பட் இவர் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுவார். ஏன்னா யங்குன்றதுனால இவர் ஸ்பீடாக பண்ணுவார்.
அனுபவம் வாய்ந்த மனிதர்கள் இருக்கிறத விட இளைஞர் யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்கலாம்.
ம்.
அவங்க அவங்க வந்தாங்கன்னா யங்ஸ்டர்ஸோட நிலமை என்னென்னு அவங்களுக்கு தெ புரிய வரும்ல. அனுபவசாலி வந்து அவங்க வந்து எல்லாரையும் பொதுவாக பார்ப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் வந்து ஃப்யூச்சர் அப்டேட்டே யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ அவங்க வளர்ச்சி அடையிறதுக்காக அதுக்கான ஸ்டெப் எடுப்பாங்கள்ல.
ம். ம்.
அப்போது udhayanidhi யங்ஸ்டர், ஸோ எங்களுக்கான வழி என்னவோ அது பார்ப்பார்ல.
ம்.
அது வந்து அந்த கட்சியோட பிரச்சனை ப்ரோ. அது தமிழ்நாட்டுக்கு அதனால் நான் என்ன வரப்போகுதுன்னு தெரியல, எனக்கு புரியல.
ம்.
ஏன்னா அது அந்த கட்சியில் சீனியர் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்க அது அவங்க தான் அதுக்கு அப்ளை பண்ணி கேட்கணும். அதை நான் வரணும், எனக்கு சீனியர், எனக்கு அதுக்கு.
ம்.
ஏன்னா அவரோட மு முதல்வர் கூட இருந்தவர் துரைமுருகன், அவனும் இருக்காங்க.
ம்.
அவங்க கேட்கலாம், அவங்களே கேட்காம இருக்காங்க.
ம்.
அதை அவங்க அக்செப்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
அதனால தமிழ்நாட்டுக்கு இப்போ அவர் முதல்ல இருந்தாலும் எது இருந்தாலும் அவங்க ஒரு சிஸ்டம் வச்சுருப்பாங்க.
ம்.
அதுபடி தான் அவங்க வந்து அது ரன் பண்ண போகிறாங்க.
ம். ஓகே.
அதனால அவங்க அது உள்கட்சி அது.
இது இல்லையா?
அவங்க பரம்பரை பரம்பரையாக கட்சி பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
ஸோ அவர் நெக்ஸ்ட்டு பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
ம்.
ஏன் பட் அவர் பண்ணுறது இருந்தாலும் வேறு வேறு யாருக்குன்னா அந்த வாய்ப்பு கொடுக்கலாம்.
ம்.
ஆல்ரெடி அங்கே சீனியாரிட்டி யாருன்னா இருப்பாங்கள்ல, துரைமுருகன், ஆர் ராசா, அப்புறம் இந்த சேகர்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க வந்து மேபி கொடுக்கலாம்.
ம்.
பட் பையன்றதுனால கொடுத்தாலும் அவர் நான் பண்ணுவாரான்றது டவுட்டு தான்.
அந்த அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி.
அந்த மென்டாலிட்டி இல்லை, கெப்பாசிட்டி இல்லை. அவர் இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஏதோ இது பண்ணிகிட்ருக்காரு.
ம்.
பட் அவர் துறையில் அவர் நல்லா இருக்கார்.
ம்.
பட் அது அகெயின் அவர் கொடுத்தா பண்ணுவாரான்றது கேள்விக்குறி தான்.
ஏற்புடையதாங்க, நல்லா பண்ணிகிட்ருக்காரு. ஸ்போர்ட்ஸுக்கெலாம் இப்போ நல்லா பண்ணிகிட்ருக்காரு.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்போர்ட்ஸை பற்றிலாம் சொல்லணுன்னா எதுவுமே இருக்காது. இப்போ வந்து சொல்கிற அளவுக்கு எல்லா பற்றி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியம்லாம் வந்து உருவாக்கிட்டுருக்காரு.
ம். ம். ம்.
இப்போலாம் கார் ரேஸ்லாம் ஃபஸ்ட்லாம் எங்கே நடக்குமானே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா கார் ரேஸ்லாம் வந்து இப்போது இன்றைக்கும் இது ரீசெண்டாக இப்போ நடக்க போகுது.
ம். நாளைக்கு.
அதெல்லாம் வந்து நாளைக்கு நடக்க போகுது.
ம்.
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தான்.
ம்.
ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா ஓகே.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் இது ஓகே. இப்போ தமிழ்நாடு மொத்தத்துக்கும் வரப்ப நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆட்கள் இருக்காங்க.
ஆமாம், இருக்காங்க.
என்னோட கன்சர்ன் என்ன, கனிமொழி மேடம் வந்தால் ஓகே. ஏன்னா அவங்களாம் சீனியர். ஸோ அவங்க வந்தாங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே.
இல்லை, இப்போ குடும்ப வாரிசுன்னா இப்போ அடுத்தது அவர் தான் வர்றாரு.
அப்போ இது வாரிசு அரசியல்னு சொல்கிறீங்களா?
இல்லை, வேறு வழி இல்லை இல்லை உங்களுக்கு. ஏன்னா ஒரு ஏடிஎம்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வாரிசு இல்லாதனால அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு தலைமை வேணால் உங்களுக்கு கண்டினியூ இருக்கணும்னா ஒரு குடும்ப அரசியல், குடும்ப அரசியல்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அரசியல் இருக்கிறாங்க already. So one by one வரதுல ஒன்றும் தெரியல. ஒரு ஹெட்டு வேணும்னா அவங்க அரசியலில் வந்தாங்கன்னா அவங்க ஏற்றுப்பாங்க. அந்த ஏடிஎம்கே வந்து அந்த அளவுக்கு பிளவு இல்லாமல் ஏடி டிஎம்கே வந்து ஒரு ஸ்டடனாக போகுதுன்னா இதுதான் இப்போ காரணமாக இருக்கும். ஸோ ஏற்றுக்கொள்கிறது தான்.
இப்போ ரீசெண்டாக ரஜினி அவர்கள் மேடையில் என்ன பேசினார் அப்படின்னா, சீனியர்லாம் தொந்தரவு பண்ணுறாங்க, யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. முதல்வருமே அதுக்கு கைத்தட்டி உற்சாகப்பட்டார். ஸோ அப்போ அவங்க கண்டிப்பாக கொண்டுட்டு வரதுக்கான ஒரு முயற்சியாக தானே தெரியுது அது.
அது நடக்காது. துணை முதல்வர் ஆக முடியாது அவர்.
ஏன் ஆக முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் நான் சொல்கிறேன்ல, அந்த மாதிரி சீனியர்ஸ்லாம் நிறைய இருக்காங்க, அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க போஸ்டிங்கு.
சீனியர்ஸ்
அவர் துறையில் வந்துட்டு விளையாட்டுத்துறையில் அவர் ரொம்ப கரெக்டாக இருக்கார். இப்போது துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு வேண்டிய தொண்ணூத்தொம்பது வீத சதவீதம் அவருக்கு தகுதி உண்டு. வேறு துரைமுருகன் போனால் என் துரைமுருகனை வச்சா அடுத்தவன் நான் சீனியர் இல்லையா, நான் இருக்கக்கூடாதான்னு கேட்பானா இல்லையா?
இப்போ udhayanidhi stalin அவர்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான்
துணை முதல்வர் ஆகிட்டு இப்போ அடுத்து எப்படி பார்த்தீங்கன்னா அவர் தான் முதல்வர். துணை முதல்வர் ஆகிட்டாங்களே அடுத்து அப்படி தான் பண்ண போகிறாங்க.
ம்.
ஸோ அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கொடுத்து பார்த்தா தானே ப்ரோ தெரியும் கெப்பாசிட்டி இருக்கா இல்லையாங்கிறது. ஒரு வேலையை நம்ம செஞ்சு பார்த்தா தான் அதுக்கு நம்ம தகுதியான ஆளா இல்லையாங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
செய்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா இல்லையாங்கிறத நம்ம பார்க்க முடியாது. இப்போ ஸ்போர்ட்ஸில் இருக்க விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காங்க. அதில் எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரை நல்லா நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
ம். இப்போ வந்து ஒரு ரேஸ் வைக்கிறாங்களே.
முன்னாடி இருந்ததை விட முன்னாடி இருந்ததை விட இப்போ எங்கள் ஊர் சைடு, நான் வந்து இங்கே சென்னை கிடையாது, நான் வந்து சவுத் சைடு, விருதுநகர் டிஸ்ட்ரிக் அந்த ஏரியா.
ம்.
எங்கள் ஊர்லேயும் இப்போ முன்ன விட இப்போ ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி நிறைய டோர்னமெண்ட்ஸ்லாம் நடத்தி போய்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அதை பொறுத்தவரையும் பார்த்தா அவங்க டிபார்ட்மெண்ட்டில் இது வரைக்கும் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதை கொடுத்தா அதுக்கேற்றாப்புல அவங்க பண்ணாங்கன்னா நல்லது தான் ப்ரோ.
அவரோட விஷயத்தை ஃபுல்ஃபில்லாக பண்ணுறாரு. அதே மாதிரி இப்போ அவரோட கான்ஸ்டியூன்சின்னு எடுத்தோன்னா டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இஷ்யூனா டக்குன்னு அவர் அட்ரஸ் பண்ணி யாரை யார்கிட்ட சொல்லி அதை வந்து சார்ட் சார்ட் அவுட் பண்ண சொல்லணுமோ அது மாதிரி கரெக்டாக பண்ணிடுறாரு. அந்த விஷயத்தில் ஓகே. பட் ஸ்டில் வந்து சிஎம்ன்ற துணை முதல்வர்ன்றது இன்னும் இன்னும் கொஞ்சம் பெரிய போஸ்ட், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. இன்னும் அவருக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இன்னும் எக்ஸ்போஷர் இன்னும் நிறைய வேணும்.
இப்போ ராமதாஸ் எடுத்துங்க, அவர் ராமதாஸ் ஐயா இருக்கார், அவர் புள்ள அன்புமணி ராமதாஸ் வராரு.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் இங்கே எடுத்திங்கன்னா மூப்பனார் ஒருத்தர் இருந்தார், அவருடைய பையன் வாசன் வராரு.
ம். ம்.
இப்போ அதே மாதிரி தான் ஒன்று ஒன்றும்.
ம்.
இப்போ கலைஞர் இருந்தார், அவருக்கு அப்புறம் யார் வர்றது?
ம்.
ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க.
ம்.
இப்போ அவருக்கு அப்புறம் udhayanidhi Stalin வர்றாரு.
Udhayanidhi.
இதில் தவறு ஒன்றும் கிடையாது.
எனக்கு உதயநிதி பிடிக்கும். அவர் அவர் ஆக்டராக அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அரசியலில் கேட்டிங்கன்னா பிடிக்கும், அவ்வளோதான். அவர் எடுத்து செய்கிறாரு செய்யலை எனக்கு அது தெரியல, எனக்கு பிடிக்கும் அவர். அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது.
நான் எப்படி சொல்கிறேன்னா, அது வந்து அந்த கட்சியோட, ஏன்னா அவங்களோட சீனியர் வினோதினி இப்போ தான் வந்தார். அவரோட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஸ்டாலின் கூடவே இருந்தவங்களாம் இருக்காங்க. இப்போ அன்றைக்கி வந்து நே கே நேரு வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ஏதோ பண்ணும்போது ஒருத்தர் வந்து கோஷம் போடுறாரு, நீங்கள் தான் அடுத்த முதல்வருன்ட்டு. அதுக்கு அவர் பதறாரு அவர். அப்போ அது அவங்க கேட்கவே அவங்களுக்கு திராணி இல்லை அதில். அதனால் அது அவங்க பிரச்சனை. அது
மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் அவரோட பையன் அப்படின்ற மாதிரி பார்க்கக்கூடாது.
ம்.
அவங்களோட குடும்பத்தில் அவருக்கு அனுபவம் இருக்குது அரசியல்.
ம்.
ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்துட்டுருக்காரு.
திரைத்துறையில இருந்திருக்காரு பாதி நாள்.
இல்லை, திரைத்துறை வந்து அவருக்கு வந்து அறிமுகம் அதிகமாக கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ அது மற்ற துறையில் இல்லாமல் திரைத்துறை அவருக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் அது வந்து சூஸ் பண்ணுறாங்க, அது தப்பு கிடையாது அது.
ம்.
பிரச்சனை இப்போ துரைமுருகன் இருக்காப்புல, ஆர்எஸ் பாரதி இருக்காப்புல, பொன்முடி இருக்காப்புல, எத்தனையோ பேர் இருக்கு சீனியாரிட்டி இருக்காங்க. இப்போ ஏன் அவருக்கு கொடுத்தவர் ஏன் எனக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கேள்வி வரக்கூடாது. அதனால நம்ம பிள்ளையிலே வச்சுட்டு போவோம், யாரும் ஏன்னு கேட்க மாட்டாங்க. அவ்வளோ பேரும் ஆதரவு கொடுக்குறாங்க.
ம்.
உதயநிதி வரட்டும், நாங்கள் அவருக்கு வேண்டிய எல்லா சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு துரைமுருகனே பேட்டி கொடுத்துருக்காரு.
இப்போ துணை முதலமைச்சராக ஆக்கினா யாரை ஆக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
துணை முதல்வர் இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவும் தாட்ல. ஐ I think இப்போ வந்து இப்போதைக்கு ஸ்டாலினே அதை வந்து வச்சுக்கலான்ற மாதிரி தான் இருக்குது.
வச்சுக்கலாம் இப்போ.
யாராவது நினச்சிருப்பாங்களா udhayanidhi stalin மினிஸ்டராக வரன்ட்டு?
ம்.
யாருக்குமே கிடையாது. ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இந்த திமுக ஆட்சின்னு வர்றதுமே யாருக்கா இருந்ததா? இல்லை.
ம்.
அவர் ஒரு நடிகராக இருந்தார். நடிகராக இருந்து இன்றைக்கி வந்து எம்எல்ஏ ஆனார், மினிஸ்டர் ஆகிட்டார்.
ம்.
இதில் எந்த தப்பும் கிடையாது. யார் வந்தாலும் நான் இப்போ வெளியிலேருந்து எதிர்கட்சிங்க பேசுவாங்க, ஊன்னு பேசுவாங்க. ஆனால் அவங்க வந்தாலும் அதான் தான் செய்வாங்க.
ம். ம். ம்.
இதில் எந்த மாற்றம் நடக்காது. இப்போ வெளியிலேருந்து ராமதாஸ் அவர்கள் கத்துறாரு, ஆ ஓ ஆ ஒன்றார்.
ம்.
ஆனால் அவர் வந்தாலும் அதே தான் செய்வார்.
ஏன்னா அடுத்த ஸ்டெப்பு வந்து யங்கஸ்ட்டுக்கு தான் நம்ம வ- வழி விடணும்.
ம்.
திருப்பி நம்ம சீனியர் போனால் திருப்பி அவங்களுக்கு ஏஜ் ஆகிடும்.
ம்.
திருப்பி அடுத்தது யார் வேணும்னா திருப்பி இவர் தான் அந்த கேட்டகரியில் வருவார்.
Okay sir.
So டைரெக்டாக ஒரு கேட்டகரி கொண்டு வராங்க.
இப்போ நான் சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்த சீனியர்ஸில் யார் இருக்கலாம்?
ம் சீனியர்ஸில் பார்த்தா இல்லை, இப்போதைக்கு சீனியர்ஸ்ன்னு சொல்ல இது இது பண்ண முடியாது. அப்போ அப்படின்னு பார்த்தா அது உதயநிதி தான் கொடுக்கணும், கொடுத்தாகணும். ஏதாவது ஒரு அர்ஜென்ட் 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 ரெஸ்பான்சிபிலிட்டி ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஏதாவது வந்து ஒரு இதை கவனிச்சுக்கணும் அப்படின்னா அது வந்து we can அது வந்து உதயநிதிக்கு வந்து கொடுக்கலாம் நம்ம.
துரைமுருகன். ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? இப்போ தான் சீனியர்ஸ் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இன் the sense வந்து அவருக்கு வந்து எல்லா இதுலேயுமே அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வரலை. பட் ஸ்டில் வந்து அவருக்கு we can train up actually.
ம். ம்.
அவர் வந்து இப்போ இப்போ தான் ஒரு யங் யங் ஒரு யங் பர்சன் வந்து இப்போ வந்து மினிஸ்டர் ஆயிருக்காங்க.
ம்.
Can give more responsibilities கொடுத்தா அவர் வந்து இது பண்ணலாம்.
ம்.
அது பேஸாக வச்சு தான் அவங்க வந்து துணை முதல்வர் கொடுக்கலாமா வேணாமான்றதை டிசைட் பண்ணலாம் அவங்க.
ம். ம்.
திமுகன்றது மிகப்பெரிய கட்சி, ரொம்ப காலம் முன்னாடி வந்துட்டாங்க.
ம்.
திமுக எம்ஜிஆர் இருந்தார், கருணாநிதி அவர்கள் இருந்தாங்க, இப்போ ஸ்டாலின் அவங்க இருக்காங்க.
ம். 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 ம்.
அதனால் இதில் எந்த தப்பே கிடையாது.
ம். ம்.
udhayanidhi stalin அவர்கள் வந்து சிஎம்மாக வந்தால் தப்பு கிடையாது.
வரலாம் தாராளமாக. அவரும் ஓரளவுக்கு வந்துட்டார், அரசியல் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாரு. நிச்சயம் எல்லாருமே குதிச்சு வானத்துலேருந்து குதிச்சா வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயலலிதா மாதிரி இருந்தாங்க, அவங்களுக்கு அரசியலே தெரியாது. அவங்க வந்த பிறகு அசம்பிளி ஹால் வந்த பிறகு தான் என்னென்னு கற்றுக்கிட்டே வந்தாங்க. அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சரியாயிடும். ஸோ இதில் தவறே கிடையாது. மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு அப்புறம் udhayanidhi stalin ஐயா வர்றதுல தவறே கிடையாது.
இப்போ வந்து துரைமுருகன் இருக்காரு, ஆ ராஜா இருக்காரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சின்ன நேம் சொல்ல போனால் கனிமொழி மேம், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட இல்லாத அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இவர்கிட்ட இருக்கா?
இருக்குது. ஸ்விஃப்ட் ஆக்ஷன், ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுறாரு எதாக இருந்தாலும், கொஞ்சம் ஈஸி ஆக்சசபிள், அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது அவர்கிட்ட.